Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இல்லத்தரசிகளுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ள ஒரு குறிப்பு தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வெயில் காலங்களில் வந்து நம்ம முக்கியமாக என்ன ரெடி பண்ணி வச்சுக்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வத்தல் வடகங்க. இதெல்லாம் நம்ம வெயில் காலங்களை ரெடி பண்ணி வச்சா மட்டும்தான் ஒரு வருஷத்துக்கு நமக்கு எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் இருக்கும். இந்த வத்தல் வடகம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம பச்சரிசியை வந்து கழுவி காய வச்சு அதை மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம அதை கூழ் கிண்டி காலையிலே, அதாவது வெயில் வரதுக்கு முன்னாடியே நம்ம வந்து போட்டுருவோங்க. அதுக்கு போடுறதுக்கு வந்து ஒரு ஆள் பத்தாது, 2-3 ஆள் வந்து சேர்ந்து போடுற மாதிரி இருக்கும். அது ரொம்ப பெரிய வேலையாகவே இருக்குங்க. இதுக்காகவே நிறைய பேர் வந்து வத்தல் வடகம் வந்து போடுறதுக்கு அலுப்பு பட்டுக்கிட்டு கடையில் வாங்கிடுவாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக நிமிஷத்தில் 100 வடகம் கூட நம்ம டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வத்தல் வடகம் போடுற வேலை ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நான் இந்த வீடியோவில் அரிசி வடகம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வடகம் ரெண்டுமே வந்து ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். ரெண்டுமே ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் நீங்கள் போடுவீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா அரிசி மாவு வடகங்க. இதுக்கு நான் எடுத்துருக்கிறது ரேஷன் கடைகளில் கொடுக்கக்கூடிய பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். இதுலேருந்து 1.5 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த சின்ன படியால் 1.5 படி அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நல்லா கழுவிக்கலாம். ஒரு 2 டைம் வந்து நல்லா கழுவி கீழே ஊற்றிட்டு 3வது டைம் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இது ஒரு 1 மணி நேரம் ஊறினா போதுங்க, அதுக்கு மேலே ஊற தேவையில்லை. இப்போ 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இந்த அரிசியை வந்து பெரிய மிக்சி ஜார் நம்ம வீட்டில் வச்சுருப்போம் பாருங்கள், இந்த ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப வந்து தண்ணி ஆக்கிறாதீங்க, ரொம்ப திக்காகவும் இருக்க வேணாம். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ அடுத்ததாக இதில் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மாவு சேர்த்துருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. அது கூடவே வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது பாருங்கள். அது ஒன்றுமே இல்லைங்க, நம்ம காஞ்ச மிளகாயை வந்து பொடி பண்ணி வச்சுருப்போங்க, அதான் சில்லி ஃப்ளேக்ஸ். அதை வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. நான் அது வீட்டிலே ரெடி பண்ண சில்லி ஃப்ளேக்ஸ் தான். இதையும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது 3 பொருட்கள் தாங்க நமக்கு அரிசி வடகத்துக்கு தேவைப்படும். இது கூட நீங்கள் விருப்பப்பட்ட பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து பாதி அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு காட்டன் துணியை வந்து ஈரத்தில் டிப் பண்ணிவிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கு மேலே போட்டுட்டு ஒரு கயிறோ நூலோ வச்சு இந்த மாதிரி நல்லா டைட்டாக கட்டி விட்டுக்கலாங்க. அதாவது அந்த துணி வந்து நல்லா ஸ்டிப்பாக இருக்கணுங்க, எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் நல்லா ஸ்டிப்பாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கட்டி விட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வேஷ்டி துணி தாங்க எடுத்திருக்கேன், காட்டன் துணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. கட்டி முடிச்சதுக்கப்புறம் சைடில் உள்ள அந்த எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம இது ஸ்டவ்வில் வைக்க போகிறோம், அதனால வந்து நெருப்பு வந்து அதில் படாமல் இருக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க.
இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை வச்சிடலாங்க. இந்த பாத்திரத்தில் உள்ள தண்ணி வந்து நல்லா கொதித்து மேலே வந்து ஆவி வரணுங்க. அந்த சமயத்தில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்த அரிசி மாவு இருக்குது பாருங்கள், அதை வந்து கொஞ்சமாக, அதாவது அந்த நான் ஒரு குழிக்கரண்டியில் கால்வாசி அளவுக்கு மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி மெலிசாக திரட்டி விட்டுக்கலாங்க. தோசை மாவு மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். நம்ம இதில் ஊற்றுறமே கீழே வந்து துணியில் அது இறங்காது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு சொட்டு கூட இறங்காதுங்க. அந்த ஆவியில் வந்து டக்குன்னு இது வெந்துடும். இந்த மாதிரி ஊற்றிட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 செகண்ட் தாங்க. ரொம்ப நேரம்லாம் வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுன்னா ஒரு 10 செகண்ட்லேயே இது வந்து வெந்துருங்க. உடனே வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 செகண்ட்லேயே வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை சைட்லலாம் வந்து தோசை திருப்பியால் இந்த மாதிரி லேசாக எடுத்து விட்டுட்டு நம்ம கைகாலாலே அப்படியே எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா தோசை திருப்பியில் கூட நம்ம தோசை எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வடகம் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம காய வைக்கிற வேலை மட்டும்தான். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பெரிய சைஸ் வடகமாக போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு தேவைப்படுற விருப்பப்படுற சைஸில் வந்து நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வடகம் வந்து நம்ம எடுத்தோடனேயே இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை வந்து ஒரு தாம்பழத்தில் விரித்து விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வடகத்தை ஒன்று ஒன்றா வந்து வரிசையாக வச்சு விட்டுக்கலாங்க. இப்போ இதே போல் எல்லா மாவுலேயும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ரொம்ப பெரிய சைஸ் வடகமாக போட்டுட்டேங்க. எனக்கு வந்து 30லேருந்து 32 வரைக்குமே கிடச்சிச்சு. நான் எடுத்த 1.5 கப் அரிசிக்கு. நீங்கள் வந்து மீடியம் சைஸில் போட்டிங்கன்னா 60லேருந்து 65 கூட உங்களுக்கு வருங்க. அது வந்து ஒரு 10லேருந்து எனக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆச்சுங்க இது எல்லா மாவுலையும் நான் எடுத்துக்கிறதுக்கு. நீங்கள் வந்து சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா ஒரு 15 நிமிஷம் வந்து ஆகுங்க, அவ்வளோதான். வேறு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே கிடையாது. நம்ம ஆனால் டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான வேலை தாங்க இது. இப்போ இதே போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வெயிலில் காய வச்சிடலாங்க. எனக்கு இந்த வடகம் காயறதுக்கு கரெக்டாக 2 நாள் தாங்க ஆச்சு. ஃபஸ்ட்டு நாளே எனக்கு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் அடிச்சிச்சுங்க. ரெண்டாவது நாளில் ஃபுல்லாகவுமே வந்து நல்லாவே காஞ்சிருச்சுங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக காஞ்சி வந்திருக்குண்டு. இதை மாதிரி தாங்க இருக்கும். நான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டதுனால ஒரு 1-2 வந்து பாதியாக வந்து உடச்சி விட்டுக்கிட்டேங்க. ஏன்னா இதை எண்ணெய் சட்டியில் போடணும் அப்படின்னா ரொம்ப பெரிய சட்டியாக வைக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த அரிசி வடகம் போடுறீங்கன்னா சைஸ் வந்து என்னை விட கொஞ்சம் சின்ன சைஸாகவே நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வறுத்து பார்க்கலாங்க. எண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வடகத்தை போட்டுக்கலாம். இதை வந்து வடகம்னு சொல்கிறத விட பெரிய அப்பளம், அதாவது டெல்லி அப்பளம்னு கூட சொல்லிக்கலாங்க. ஏன்னா நான் அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய சைஸாக போட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நம்ம பொருள் காட்சியிலலாம் டெல்லி அப்பளம் வாங்கி சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த அளவுக்கு சைஸ் ரொம்பவே பெருசாக இருந்துச்சுங்க. ஒரு அப்பளம் இருந்தால் போதும், ஒரு தட்டை சோறு சாப்பிட்றலாம் போலக்கு. ஒரு ஆளுக்கு ஒரு அப்பளம் மட்டும் கரெக்டாக இருக்கும் போலக்கு. அந்த அளவுக்கு சைஸ் பெருசாக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்குன்னு. நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்துச்சுங்க. நீங்கள் தாராளமாக வந்து இந்த அரிசி வடகம் அப்பளம் எது வேணால் சொல்லிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியான மெத்தடுங்க. இதுக்காக நம்ம கூழ் வந்து பக்குவத்தில் காய்ச்சி அதுக்கப்புறம் நம்ம காய வச்சு ஊற்றி செய்யணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துகிட்டு நம்ம காய வைக்கிற வேலை மட்டும்தாங்க. ரொம்ப ஈஸியான ஸ்டெப்பு தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வடகம் தாங்க. இதை நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா வருஷம் வருஷம் இதை வந்து கிலோ கணக்கில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேங்க. அதுக்கு என்ன ரீசன்னு நான் அதுக்கப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு தோலை வந்து சீவி எடுத்துக்கலாங்க. சீவி எடுத்துட்டு இதை வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து சிப்ஸுக்கெலாம் வந்து சீவோம் பாருங்கள், அந்த இதில் வந்து நல்லா சீவி எடுத்துக்கணுங்க. என்கிட்ட இப்போதைக்கு அது வந்து இல்லைங்க. அதனால தான் வந்து நான் கத்தியால் மெலிசாக வந்து சீவிக்கிறேன். இதுக்காக மட்டும்தான் நான் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். ஏன்னா அது வாங்கிட்டு தான் நான் மறுபடியும் வந்து நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணோம். ஏன்னா நம்ம கத்தியால் செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்குங்க. உருளைக்கிழங்கு அந்த ஸ்லைஸ் பண்ணுறது இருந்தால் நம்ம டக்கு டக்குன்னு வந்து ஸ்லைஸ் பண்ணிடலாம். அதுக்காக தான் நான் இன்றைக்கி கொஞ்சமாக வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் அதை வச்சு நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க மெலிசாக. உங்களால் எந்த அளவுக்கு மெலிசாக ஸ்லைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் கத்தியால் பண்ணுறதுனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு மெலிசாக நான் அந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சுட்டு இதை எல்லாத்தையுமே வந்து போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. அதாவது ஒரு டைம் இல்லை, 2 டைம் வந்து இது மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்க அலசி எடுத்துகிட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாங்க. உருளைக்கிழங்கு அலசின தண்ணியை இதை வந்து நம்ம வீட்டு செடிகளுக்கு வந்து ஊற்றினா செடிகள் வந்து நல்லா வளருங்க. இதையுமே நம்ம வேஸ்ட்டு பண்ண தேவையில்லை. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கொதித்து வந்தோன்னா நம்ம உருளைக்கிழங்கு வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நம்ம வேக விட்டால் போதுங்க. அதாவது உருளைக்கிழங்கு ஒரு 70% வந்து வெந்தால் போதும். ரொம்ப ஃபுல்லாக வந்து வேக வச்சிடாதீங்க. ஒரு 70% வெந்தோன்னா இதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதாவது தண்ணி ஃபுல்லாகவுமே வந்து வடியை விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மொட்டை மாடியில் ஒரு காட்டன் துணியை விரித்து இதை வந்து ஒன்று ஒன்றா வந்து தனித்தனியாக வந்து பிரித்து வச்சு காய வைக்கலாங்க. இந்த மாதிரி காய வச்சுக்கலாங்க. இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வானிலை அறிக்கையெல்லாம் செக் பண்ணிட்டு தாங்க பார்க்கணும். ஏன்னா வந்து இது கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்தாலுமே இந்த சிப்ஸ் வந்து வீணாக போயிருங்க. அதனால் நீங்கள் நல்ல வெயிலாக இருக்கும் போது இந்த சிப்ஸ் வந்து ரெடி பண்ணி போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 2 நாள் தாங்க சூப்பராக வந்து காஞ்சிருச்சுங்க. ஏன்னா வெயில் அந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து சிப்ஸ் ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இதை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பொரிஞ்சு வருதுன்னு. இது கலர் மாறுற வரைக்கும் பொரிய விடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். இப்போ இதில் ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் இதில் லைட்டாக உப்பு சுவை இருக்குங்க. உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்த்துக்கலாம். இல்லைனா வந்து நீங்கள் இதுக்கு மேலே மிளகாய்த்தூள் மட்டும் லேசாக தூவி விட்டுட்டு இல்லைன்னா சாட் மசாலா இருந்தால் அது கூட தூவி விட்டுக்கலாங்க. அதுவுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி மிளகாய்த்தூள் மட்டும் லேசாக தூவி விட்டுக்கிறேங்க. ஏன்னா எனக்கு உப்பு வந்து லைட்டான உப்பு இருந்துச்சு, அதுவே கரெக்டாக இருந்துச்சு. அதனால் உப்புத்தூள் சேர்க்கல. நீங்கள் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உப்புத்தூளும் மிளகாய்த்தூளும் சேர்த்துட்டு நல்லா இது போல் பெரட்டி விட்டுட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நிமிஷத்தில் தட்டு காலியாயிருங்க. குழந்தைங்க கடைகளில் பாக்கெட்டில் விற்கிற சிப்ஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் அதையெல்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி கொடுங்க. இதில் நீங்கள் சாட் மசாலா போட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. என் குழந்தைங்களுக்கு வந்து இந்த சிப்ஸ் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து. அடுத்து இந்த நேரத்தில் உங்ககிட்ட ஒன்று சொல்லிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புதுமை சமையல் சேனல் வந்து செகண்ட் சேனலாக இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதோட பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் ஒரு ராஜாவா. இது வந்து ஒரு ஸ்டோரி சேனலுங்க. அந்த காலத்துலலாம் நம்ம பாட்டி தாத்தாலாம் கதை சொல்லி நம்ம தூங்க வைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அதுக்கு யாருக்குமே டைம் இல்லைங்க. எல்லாரும் ஃபோனை பார்த்துட்டு தான் தூங்குறோம். ஃபோன்லேயே அந்த மாதிரி கதைகள் வந்து கேட்டுட்டு தூங்கினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் உள்ளவங்க வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து திகில் கதை, பேய் கதை எல்லாமே வந்து சூப்பரான ஸ்டோரியாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எண்டு கார்டில் இதோட வீடியோ லிங்க்கும் நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கும் உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.